ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி நடிகர் ஜெயம் ravi நடித்து வெளியே வரும் திரைப்படம் காதலிக்க நேரம். இந்த காதலிக்க நேரம் படம் ஒரு டிஃப்ரெண்டான படம். இந்த படத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல போறது தெரியாது, வாங்க பார்ப்போம். இந்த காதலிக்க நேரம் படத்தை சொல்லணும்னா இதுக்கு ஒரு பெரிய மதிப்பே இருக்கு. ஏன்னா வந்து 1964ல டேரக்டர் ஸ்ரீதர் இயக்கத்துல வந்து திரைப்படம் வந்து அந்த காலத்துல ஒரு மெகா ஹிட் திரைப்படம் காதலிக்க நேரம். இந்த படம் வந்து காலத்தின் அழியாத ஒரு காதல் காவியம் சொல்லலாம். அடிக்க முடியாத என்னைக்குமே சிரிச்சு நிற்கிற ஒரு பொழுதுபோக்கான படம், நகைச்சுவையான திரைப்படம் இந்த படம். இந்த படத்துல வந்து அந்த காலத்துல வந்து நடிகர் ரவிச்சந்திரன் இந்த படத்தின் மூலமாக தான் அறிமுகம். முதல்ல படம் நடிகர் ரவிச்சந்திரன், ராமன், பாலையா, நாகேஷ், சச்சு, இந்த மாதிரி சொல்லும்படியான நடிகர்கள் வந்து பல நடிகர்கள் வந்து இந்த படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் தான் காதலிக்க நேரமில்லை. 1900.